ஈமான் சார்ந்த விஷயங்களில் தடுமாறாமல் மன உறுதியுடன் இருப்பதற்கு கூறப்படும் சொல். அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான், நிச்சயமாக அவர்கள் அவரை கொல்லவே இல்லை. அல் குர்ஆன் சூரா 4 வசனம் 157. நம் கண்மணி நாயகம் ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக, மக்களே, நீங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய நினைத்தால் அதை அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உறுதியுடன் கேளுங்கள். ஏனெனில் அசட்டையானவரின் பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. அறிவிப்பாளர் ஹஸ்ரத் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் அஹ்மத் ஷரீஃப். اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي اغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. சையீதுல் இஸ்திக்ஃபார் என்ற இந்த துஆவை பகலில் ஓதி அன்றைய நாளில் மாலை நேரம் வரும் முன்னரே எதேச்சியாக இறந்து விடுபவரும், இரவில் ஓதி காலை நேரம் வரும் முன்னரே எதேச்சியாக இறந்து விடுபவரும் சுவனம் நுழைவார்கள். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் ஷத்தாத் பின் அவுஸ் ரதியல்லாஹு அன்ஹுவான் அவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் 6306ஆம் ஹதீஸ். நல்லோர்களின் நற்சொற்கள். ஒருவரின் யகீன் நம்பிக்கைதான் அவரின் ஒட்டுமொத்த ஈமானாகும். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப். இப்பண்பாளர் கண்ணியத்தையும் உயர்வையும் பெற்றுக்கொள்வார்.